வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து தேவையான வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, 3 பச்சை மிளகாய், தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை பட்டாணி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து 2 கிளாஸ் ரைஸ் எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பாருங்கள், நெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம தேவையான அளவு அதுக்கு பட்டை கிராம்பு சேர்த்துடலாம். பாருங்கள், பட்டை கிராம்பெல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த வதங்குறதுல தான் நம்மளுடைய பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்ந்து வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் எல்லாமே நல்லா ஒன்றா மசிஞ்சு வந்துடும். நம்ம உப்பு பொடி மஞ்சள் பொடியை இதில் கொஞ்சம் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்தாச்சு. அதோட 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு பீன்ஸை அதோட சேர்த்துடலாம். நல்லா அந்த காய் வந்து இந்த மசாலாவில் வெந்து வர அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதோட கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்க பட்டாணியவும் சேர்த்துடலாம். பட்டாணி வேணும் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கேரட்டு பீன்ஸே போதும். நான் வந்து பட்டாணி என்கிட்ட இருக்கிறதுனால அதையும் நான் சேர்த்துக்கிறேன். எல்லா வெஜிடபிளும் சேர்த்துக்கலான்ட்டு. நம்ம இதுக்கு காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்த்துக்க போகிறதில்ல. பச்சை மிளகாய் காரம், இஞ்சி பூண்டு காரம் தான். நம்ம தனி மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய் பொடி கொஞ்சம் தனி மிளகாய் பொடி சேர்த்தேன். இப்போ கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன்.
நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினாவையும் வதக்கும் போதே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் புதினாவையும் நம்ம வந்து சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். காயெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து கழுவி வச்சுருக்க ரைஸை வந்து இதில் சேர்த்து அந்த ரைஸையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அந்த மசாலாவில் அந்த இதில் வர மாதிரி இந்த ரைஸை கொஞ்சம் இப்படி நல்லா கிளறிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பிரியாணி வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு போடுற பிரியாணியோட இது இப்படி பண்ணும்போது கொஞ்சம் சுவை கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இப்படி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே 1:2 விதத்தில் தண்ணி அளந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நார்மலான அரிசி தான் நான், அதனால் இதுக்கு வந்து 1க்கு 2 தண்ணி வைக்கலாம். பாருங்கள், ரைஸு போட்டு ரைஸு அதில் வந்து கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவில் கொஞ்சம் வறுத்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அளந்து வச்சுருக்க தண்ணியை நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கொதி வர வரைக்கும் வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து வெயிட் போட போகிறோம். பிரியாணியில் எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. அது நல்லா வெந்து கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சைடிஷ் என்னென்னு பார்த்துடலாம். நான் அதுக்கு வந்து நேற்று வந்து 50 ரூபாய்க்கு காரப்பொடி மீன், அதுதான் அந்த மீன்கார அம்மா கிட்டே இருந்துச்சு. அந்த காரப்பொடி மீன் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருந்தேன். நான் வந்து குழம்பு வைக்கலான்னு தான் வாங்கியிருந்தேன். ஆனால் பிரியாணிங்கிறதுனோடனே அதை நாங்கள் வந்து வறுத்துக்கிறதுக்கு சைடிஷ்ஷாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு எல்லா மசாலாவும் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒவ்வொரு மீனாக இதில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நேற்றே வாங்கி க்ளீன் பண்ணி நான் மசாலா பண்ணி வச்சிட்டதுனால உங்களுக்கு இதை என்னால் காமிக்க முடியல. இதில் வந்து தனி மிளகாய் பொடி, உப்பு, லெமனு, கொஞ்சம் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், மீனெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பிரியாணி நமக்கு லைட்டாக கொதி வருது. பாருங்கள், பிரியாணி இதில் நம்ம இப்போ மல்லி எல்லாம் கட் பண்ணி மேலே தூவிடலாம். இப்போது மல்லியை போட்டாச்சு. கொஞ்சமாக அதில் லெமன் பிழிஞ்சு விடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து 2 விசில் வச்சிடலாம் இதை. பாருங்கள், இப்போ மீன் வந்து நமக்கு சைடிஷ் வந்து சைடில் வந்து அது வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். மூடி 10 நிமிஷம் வச்சுக்கலாம், இல்லைன்னா 2 விசில் விட்டுக்கலாம். நான் 2 விசில் வைக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா கிளறி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிருக்கு. அதுக்கு வந்து சைடிஷ் வந்து ஃபிஷ் ஃப்ரை. பாருங்கள், இப்போது பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ veg biryani, fish fry, egg. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.